மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் 11ஆம் வகுப்பு இயற்பியல் பாடத்தில் பாடம் 10இல் மிக முக்கியமான ஆறாவது நெடுவினா தான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். கொஸ்டின் உங்களுக்கு தெரியும், சுருள்வில்லின் கிடைத்தள அலைவுகளை விவரி. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த படம் ரொம்ப மஸ்ட்டு, சரிங்களா? இதான் என்னது அப்படின்னா ஃபஸ்ட்டு படம், இது செகண்டு, இது தேர்டு, சரிங்களா? இதில் என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா ஒரு சுருளில் ஒரு எட்ஜை என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஃபிக்ஸடாக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா வச்சிருக்காங்க ஒரு முனையை. இந்த சுருள்விலுக்கு என்ன கிடையாது அப்படின்னா ஒரு நிறையற்ற சுருள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா எடுத்திருக்காங்க. அதில் இன்னொரு எட்ஜில் எம் நிறை கொண்ட ஒரு பொருளை என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இது எப்படி இருக்கு அப்படின்னா இது கிடைத்தளமாக என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வச்சிருக்கோம். இந்த இடத்துல என்னது அப்படின்னா உராய்வே என்னது அப்படின்னா கிடையாது, சரிங்களா? அப்போ இந்த சுருளினுடைய விரைப்பு மாறிலியை நம்ம என்ன வச்சிருப்போம் அப்படின்னா கே அப்படின்னு எடுத்திருக்கோம், சரிங்களா? இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த எம் நிறை கொண்ட ஒரு பொருள் விசை எதுவுமே செலுத்தாத போது அதனுடைய சமநிலை புள்ளியை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா எக்ஸ் not அப்படின்னு வச்சிருக்கோம். விசை செலுத்தாதப்போ சமநிலை புள்ளி இந்த இடத்துல எக்ஸ் not இங்கே இருக்கு. இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த சுருள்வில்ல நம்ம இழுக்கிறோம், சரிங்களா? அப்போ இழுக்கும் போது இங்க இருக்க எக்ஸ் not இங்க இருக்கா, அப்போ இழுக்கும் போது இது என்ன செய்யும், இந்த சுருள் என்ன செய்யும் அப்படின்னா கொஞ்சம் நீட்சி அடையுமா? அப்போ நீட்சி அடையும் போது இந்த இடத்துல சமநிலை புள்ளி எங்க இருக்கும் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கும். அப்போ நம்ம இழுத்ததுக்கு அப்புறமா அதை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா விடுவோம். விடும்போது அந்த நீட்சி அடைந்த சுருள் என்ன செய்யும் அப்படின்னா சுருங்கும், அப்படிதானே? இப்போ சுருங்கும் போது சமநிலை புள்ளி எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல இருக்குங்கிறத என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்போ நம்ம இழுத்து விடும்போது அந்த நிறைப்புள்ளி முன்னும் பின்னுமா என்ன செய்யும் அப்படின்னா அலை விடும், சரிங்களா? அப்படி அலை விடும்போது அந்த இடத்துல செயல்படக்கூடிய விசையத்தான் நம்ம என்ன விசைன்னு சொல்றோம் அப்படின்னா நம்ம மீள் விசை அப்படின்னு சொல்றோம். இந்த விசை எப்பவுமே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விசையானது நிறையின் இடப்பெயர்ச்சிக்கு நேர்த்தகவுல என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும், சரிங்களா? அப்போ நம்ம இதில் செயல்படக்கூடிய விஷயத்தை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா எஃப்னு வச்சிருக்கோம். அந்த நிறையினுடைய இடப்பெயர்ச்சி எந்த டைரக்ஷன் இடப்பெயர்ச்சி ஆகுது, எக்ஸ் டைரக்ஷன்ல இடப்பெயர்ச்சி ஆகுது. ஸோ அதை நான் எக்ஸ்ன்னு வச்சிருக்கேன். நேர்த்தகவு அப்படின்னா என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா டைரக்ட்லி ப்ரொபோஷனல் போட்டிருக்கேன். அப்போ எஃப் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் எக்ஸ்ன்னு எடுத்துருக்கோம், சரிங்களா? அப்போ நம்ம இங்கே ப்ரொபோஷனலை கேன்சல் பண்ணும்போது ஒரு மாறிலி சேர்ப்போம். So F equal to minus K X என்ன செஞ்சிருக்கோம், இந்த ப்ரொபோஷனலை எடுக்கும் பொழுது ஈக்குவல் டு மைனஸ் கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா சேர்த்துருக்கோம். இப்போ இங்கே ஏன் மைனஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா மீள் விசை எப்போதுமே இடப்பெயர்ச்சிக்கு எதிர் திசையில தான் என்ன செய்யல அப்படின்னா செயல்படும், அப்படிதானப்பா? நான் பொருளை இந்த பக்கம் இழுத்தேன் அப்படின்னா பொருள் எங்க போகும், விட்டதுக்கு அப்புறமா இங்கே தான் போகும். அப்போ நம்ம இழுக்கிறது இந்த டைரக்ஷனு, விடும்போது போகிறது இந்த டைரக்ஷன். அப்போ ரெண்டுமே ஆப்போசிட் டைரக்ஷன் தான் செயல்படும் அப்படிங்கிற காரணத்தினால தான் இங்க என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம இங்க மைனஸ் போட்டிருக்கோம்.
ஓகேவா? இப்போ நம்ம டெரிவேஷனுக்கு என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா போயிடலாம். மீள்விசையானது இடப்பெயர்ச்சிக்கு நேர்போக்கில் உள்ளது. இந்த இடத்துல எந்த விதியை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா நியூட்டனோட இரண்டாம் விதியை பயன்படுத்த போகிறோம். ரெண்டாம் விதி என்னது? F equal to MA. இதை நம்ம கண்டுபிடிச்சதை சமன்பாடு 1, சமன்பாடு 2. சமன்பாடு 1ஐயும் சமன்பாடு 2ஐயும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சமப்படுத்த போகிறோம். அப்போ இங்கே என்ன இருக்குது? எம், இங்கேயும் எஃப் தான், இங்கேயும் எஃப் தான். ஸோ இது ஈக்குவல் டு இதுன்னு எழுத போகிறோம். ஸோ இங்கே MA equal to minus கேஎக்ஸை எங்கே எழுதிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம எழுதிட்டோம். அப்போ நம்ம முடுக்கத்தை மற்றொரு வடிவில் எப்படி எழுதலாம் அப்படின்னா, அதாவது முடுக்கம்னா என்னது அப்படின்னா ஏ அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம எப்படி வேற ஒரு வடிவில் எப்படி எழுதலாம் அப்படின்னா d squared x by dt square. அதாவது இடப்பெயர்ச்சி ரெண்டு தடவை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா முடுக்கம் கிடைக்கும். சரிங்களா? இந்த ஏவை தான் நம்ம எப்படி எழுதியிருக்கோம்? D squared x by dt squared அப்படின்னு எழுதியிருக்கோம். இங்கிட்டு பெருக்கலாக இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது எதா மாறும்? வகுத்தலாக மாறும். இங்கே மேலே இருக்கிறது ஈக்குவல் டு இந்த பக்கம் வரும்போது எங்கே வருது அப்படின்னா கீழே வருது. இதை நீங்கள் சமன்பாடு 3ன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த சமன்பாடு என்னது அப்படின்னா தனிச்சீர் இசை இயக்கத்திற்கான பொது சமன்பாடு. சரிங்களா? இது வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். நம்ம படித்த சமன்பாடு தான் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்து எழுதியிருக்கோம். இது என்ன சமன்பாடு? தனிச்சீர் இசை இயக்க சமன்பாடு. A equal to d squared x by dt squared equal to minus omega squared by x. இந்த சமன்பாடை நம்ம ப்ரீவியஸ் டாப்பிக்கில் என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா படிச்சிருப்போம். ஸோ இந்த சமன்பாடை எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வசதிக்காக சமன்பாடு 3ஐயும் சமன்பாடு 4ஐயும் அடுத்த பக்கத்தில் எடுத்து எழுதியிருக்கேன். ஓகேங்களா? சமன்பாடு 3ஐயும் சமன்பாடு 4ஐயும் எடுத்து எழுதியிருக்கேன், அவ்வளோதான். சரிங்களா? வேற பெருசாக எதுவும் செய்யலை. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சமன்பாடு 3ஐயும் சமன்பாடு 4ஐயும் சமப்படுத்த போகிறேன். இங்கேயும் பாருங்க, d squared x by dt squared தான், இங்கேயும் d squared x by dt squared தான். அப்போ இந்த ரெண்டையும் நம்ம என்ன படுத்திக்கலாம்? சமப்படுத்திக்கலாமா? அதைத்தான் சமன்பாடு 3ஐயும் சமன்பாடு 4ஐயும் சமப்படுத்துகிறோம். இப்போ சமன்பாடு 4 எங்கே எழுதிட்டேன் அப்படின்னா இங்கே எழுதியிருக்கேன். சமன்பாடு 3ல் இந்த மதிப்பை எங்கே எழுதியிருக்கோம் அப்படின்னா இங்கே எழுதியிருக்கோம். புரியுதுல? இப்போ பாருங்க, இந்த பக்கம் எக்ஸ் இருக்கு, இந்த பக்கம் எக்ஸ் இருக்கு. ஸோ இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் கேன்சல். ஓகே, இங்கே மைனஸ் இருக்கு, இந்த மைனஸும் இந்த மைனஸும் கேன்சல். ஓகேவா? இப்போ மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்க, omega square equal to K by M. சரிங்களா? அப்போ இந்த ஸ்கொயர்டு ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் போகும்போது எதா மாறும் அப்படின்னா நமக்கு ரூட் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா வரும். அப்போ ஒமேகாக்கு மதிப்பு என்னது? ரூட் கே பை எம். சரிங்களா? இப்போ என்ன செய்யணும் கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா அலை இயற்றியினுடைய அதிர்வெண் என்ன செய்ய போறோம் அப்படின்னா கண்டுபிடிக்க போறோம், ஃப்ரீக்வன்சி கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன எடுத்திருக்கோம்? Omega equal to 2 pi F எடுத்தாச்சா? சரிங்களா? இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும், மெமரி பண்ணிக்கணும். சரிங்களா? ஒமேகாக்கு வேல்யூ என்னது? Omega equal to 2 pi F. சரிங்களா? இப்போ நம்ம ஃப்ரீக்வன்சி தானே கண்டுபிடிக்க போகிறோம். அதனால் இங்கே பெருக்கலாக இருக்கிற 2 பை ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் போகும்போது எதா மாறும் அப்படின்னா வகுத்தலாக மாறும். அதனால தான் இங்கே இருக்கிற 2 பை ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் போகும்போது எதா மாறும் அப்படின்னா வகுத்தலாக மாறும். அப்போ omega equal to 2 pi equal to F. நம்ம வசதிக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இந்த ஒமேகாவை தனியாக எழுதியிருக்கேன், இந்த 1/2 பையை தனியாக எழுதியிருக்கேன். எழுதியாச்சாப்பா? இப்போ இந்த ஒமேகாவுக்கு மதிப்பு தெரியும்ல, மேலே தான் நம்ம ஒமேகாவுக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரூட் கே பை எம் கண்டுபிடிச்சிருக்கோமா? ஸோ இந்த ஒமேகாவுக்கு பதிலாக இந்த மதிப்பை இங்கே எழுதியிருக்காங்க, ரூட் கே பை எம் எழுதியாச்சா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டு எஃப் ஃபஸ்ட்டு எழுத போகிறோம். ஸோ எஃப் ஃபஸ்ட்டு எழுதியாச்சு. இந்த 1/2 பை எழுதியிருக்கோம் into root K by M. இப்போ என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? ஃப்ரீக்வன்சி கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போது நம்ம அலைவு நேரத்துக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு ஃபார்முலா தெரியும், T equal to 1/f. சரிங்களா? இதெல்லாம் ஜென்ரல் ஃபார்முலா, இதெல்லாம் நீங்கள் கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அலைவுகளின் அலைவு நேரம் கண்டுபிடிக்கணும் ஃபார்முலா என்ன அப்படின்னா T equal to 1/f. அப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்க மதிப்போட தலைகீழ் எழுதியாச்சு அப்படின்னா அதான் அலைவு நேரம். இங்கே ஃப்ரீக்வன்சி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 1/2 பையா, இதோட தலைகீழ் என்னது? 2 பை. இங்கே ரூட் என்ன இருக்கு? கே பை எம்மா, இதனுடைய தலைகீழ் என்னது? M by K. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த டெரிவேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். புரிஞ்சுச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். வேறு எந்த கொஸ்டின் வேணும் அப்படிங்கிறத என்ன செய்யுங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.